2025ஆம் ஆண்டு மாதேஸ்வரி ஜெகதம்பாவின் 60வது நினைவு தினத்தை முன்னிட்டு கடந்த மே மாதம் 24ஆம் தேதி தொடக்கம் ஜூன் 22ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட போட்டி நிகழ்வு. மம்மாவின் பாதச்சுவடுகளை அடியொற்றி ஞானம், யோகம், சேவை, தாரணை ஆகிய 4 பாடங்களிலும் திறமை சித்தி எய்துதல் எனும் தலைப்பின் கீழ் அழகாக வடிவமைக்கப்பட்ட இந்த போட்டி நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையில் நடந்தேறியுள்ளது. இந்த போட்டி நிகழ்வில் பங்கு பெற்று சிறப்பான இடங்களை பெற்றுக்கொண்ட நிலையங்கள் மற்றும் நிலையவாசிகள் மற்றும் பிராமணர்களை இந்த காணொளியில் காண்போம். பங்கு பெற்றிய 30 நிலையங்களில் 26,426 புள்ளிகளை பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ளது பதுளை நிலையம். நிலையத்திற்கு வருகை தரும் 33 பிராமணர்கள் உட்பட நிலையவாசிகளுடன் கூடவே 38 பேரின் பங்களிப்புடன் மூன்றாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது பதுளை நிலையம். 30,532 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளது மல்லியப்பூ நிலையம். நிலையத்திற்கு வரும் 42 பிராமணர்களின் உதவியுடன் மொத்தமாக 44 பேர் கலந்து கொண்டு இந்த வெற்றியை ஈட்டியுள்ளனர். அடுத்ததாக 36,664 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தில் உள்ளது கொக்கட்டிச்சோலை ஜோதிர்லிங்க கலைக்கூடம். 18 பிராமண அங்கத்தவர்கள் மற்றும் நிலையவாசிகள் என மொத்தமாக 20 பேரின் மிக அழகான பங்களிப்புடன் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது ஜோதிர்லிங்க ஆன்மீக கலைக்கூடம் கொக்கட்டிச்சோலை. முதல் 3 இடங்களை பெற்றுக்கொண்ட நிலையவாசிகளின் பட்டியலில் 4119 புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளார் வெளிமடை நிலைய பொறுப்பாளர் ஆன்மீக சகோதரி ஜெயசுகி. அடுத்ததாக 6587 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார் கதிர்காம நிலைய பொறுப்பாளர் ஆன்மீக சகோதரி ரஜினி அவர்கள். மேலும் விசேடமாக புள்ளி பட்டியலில் அதி உச்ச புள்ளியாகிய 6959 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தில் உள்ளார் கொக்கட்டிச்சோலை நிலையத்தை சேர்ந்த சகோதரர் அழகுராஜா. இதனைத் தொடர்ந்து ஏனைய 10 இடங்களை பெற்றுக்கொண்ட நிலையவாசிகள். முதலாம் இடம் சகோதரி ஜான்சி குருக்கள் மடம் 4088 புள்ளிகள். இரண்டாம் இடம் சகோதரி தேவினா கரவெட்டி 3850 புள்ளிகள். மூன்றாம் இடம் சகோதரி கலைச்செல்வி கல்லடி 3265 புள்ளிகள். நான்காம் இடம் சகோதரி துர்ஷிகா மட்டக்களப்பு 3199 புள்ளிகள். ஐந்தாம் இடம் சகோதரி ஜோதி பதுளை 3181 புள்ளிகள். ஆறாம் இடம் சகோதரி சித்ராங்கனி பூண்டுலோயா 2971 புள்ளிகள். ஏழாம் இடம் சகோதரி பத்மினி கொக்கட்டிச்சோலை 2795 புள்ளிகள். எட்டாம் இடம் சகோதரர் அருணாச்சலம் ரம்போடை 2629 புள்ளிகள். ஒன்பதாவது இடம் சகோதரி சரோஜா மஸ்கெலியா 2625 புள்ளிகள். பத்தாம் இடம் சகோதரி ஹேமா கதிர்காமம் 2446 புள்ளிகள்.
இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது போட்டியில் பங்கு பற்றிய ஏனைய பிராமணர்களின் புள்ளி விவரம். இந்த வரிசையில் 3350 புள்ளிகளை பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ளார் கல்லடி நிலையத்தை சேர்ந்த சகோதரர் மோகனகுமார். 3560 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார் ஈச்சிலம்பற்று நிலையத்தை சேர்ந்த சகோதரி புஷ்மாவதி அவர்கள். அடுத்ததாக பிராமணர்களின் வரிசையில் அதிகூடிய புள்ளியாகிய 3640 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தில் உள்ளார் ஈச்சிலம்பற்று நிலையத்தை சேர்ந்த சகோதரி பேமாவதி அவர்கள். இதை தவிர ஏனைய 10 இடங்களை பெற்றுக்கொண்டுள்ள பிராமணர்களின் தரவரிசை.
இதில் முதலாவது இடம் சகோதரர் விமலகுமார் கல்லடி 3290 புள்ளிகள். இரண்டாம் இடம் சகோதரி யோகேஸ்வரி பதுளை 3027 புள்ளிகள். மூன்றாம் இடம் சகோதரி மோனிஷா மல்லியப்பூ 2502 புள்ளிகள். நான்காம் இடம் சகோதரி நேசம்மா குருக்கள் மடம் 2470 புள்ளிகள். ஐந்தாம் இடம் சகோதரர் அன்னதானம் வெளிமடை 2306 புள்ளிகள். ஆறாம் இடம் சகோதரி பத்மினி ஈச்சிலம்பற்று 2230 புள்ளிகள். ஏழாம் இடம் சகோதரி பரமேஸ்வரி வாழைச்சேனை 2060 புள்ளிகள். எட்டாம் இடம் சகோதரி இந்திராணி வெளிமடை 1996 புள்ளிகள். ஒன்பதாவது இடம் சகோதரி சரோஜினி கொக்கட்டிச்சோலை 1870 புள்ளிகள். 10ஆம் இடம் 1845 புள்ளிகள் சகோதரி பவளக்கொடி கொக்கட்டிச்சோலை, சகோதரி மகேஸ்வரி வாழைச்சேனை, சகோதரி அதர்ஷனா குருக்கள் மடம்.
இக்கணமே இறுதிக்கணம் எனும் மம்மாவின் மகா வாக்கியத்திற்கு இணங்க நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி ஞானம், யோகம், சேவை, தாரணை ஆகிய 4 பாடங்களிலும் சிறப்பு சித்தி எய்திய நிலையங்கள், நிலையவாசிகள் மற்றும் பிராமணர்களுக்கான பல மில்லியன் மடங்கு வாழ்த்துக்களை மம்மாவின் தூய உணர்வுகளினூடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதில் அதிகளவான நன்மையை பெற்றுக்கொண்டதுடன் பிறருக்கும் நன்மையை ஏற்படுத்திய இந்த மிக அழகான போட்டி நிகழ்வானது எவ்வாறு சுவாரஸ்யமான முறையில் மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கான அனுபவ பகிர்வுகளை எதிர்வரும் காணொளிகளில் நாம் கண்டு களிக்கலாம். அத்துடன் இதில் பங்கு கொண்ட அனைத்து பிராமணர்களும் மட்டக்களப்பு நிலையத்தில் ஒன்று கூடும் வேளையில் அவர்களுக்கான பரிசுகள் வழங்கி வைக்கப்படும். ஓம் சாந்தி.